ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்பி அழிவினின்று ரட்சித்து கொள்ளுகிறீர், தப்புவிக்கிறீர் தகப்பனே, நன்றி. எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்திருக்கிறீர். அந்த சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். வார்த்தையாக நீர் கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதிப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறேன். என்னை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. விசுவாசியின் அதிகாரத்தை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒருவர் விசுவாசி என்று அழைக்கப்படுகிறார். அவர் தேவனுடைய பிள்ளையாக மாற்றப்படுகிறார். தேவனுடைய குடும்பத்தில் ஒருவராக மாற்றப்படுகிறார். தேவனுடைய பிள்ளை என்ற உறவை அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். கிறிஸ்துவுக்குள் ஒரு விசுவாசிக்கான உரிமை, இடம், சுதந்திரம், கடமைகள் அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் அந்த விசுவாசியின் அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்தும் பொழுதுதான் ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்வை வாழ முடியும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அது பாடுகளுக்கு மத்தியிலான ஒரு வாழ்க்கை. அதில் துன்பங்கள் அநேகம் இருக்கும். தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருப்பவர்கள் யாவரும் துன்பப்படுவார்கள் என்று நாம் நினைக்கிறோம். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. ஆனால் இந்த பாடுகள் என்ன பாடுகள்? இந்த பாடுகளை நான் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த எதையும் நாம் சுமக்க தேவையில்லை. இந்த உலகத்தில் நமக்கு எதிராளி ஒருவன் இருக்கிறான். அவர் கொடுத்த உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பெறவிடாமல் அவன் தடுக்க முயற்சி செய்கிறான். அவருடைய உறவிற்குள் செல்ல விடாமல், அவருடைய நன்மையான திட்டத்தை பெறவிடாமல் தடுக்க அவன் வழி தேடி கொண்டிருக்கிறான். அதற்கான பாடுகள் உண்டு. அவருடைய உறவிற்குள் செல்வதற்கு என்ன என்ன தடைகளை உண்டு பண்ண முடியுமோ அதற்கான தடைகளை அவன் உண்டு பண்ணுகிறான். இதுதான் பாடுகளே தவிர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஒரு மாபெரும் யுத்தத்தை செய்து முடித்திருக்கிறார். நோயிலிருந்து விடுதலை, பாவம் சாபத்திலிருந்து விடுதலை, கட்டுகளிலிருந்து விடுதலை, அதன் விளைவுகளிலிருந்து விடுதலை, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை, எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் விடுவித்த எந்த காரியத்திலும் ஒரு விசுவாசி அடிமையாக இருக்க தேவையில்லை. ஒவ்வொருவரும் ஒரு ஆவிக்குரிய யுத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது தேவனை அறிந்தவர்களாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, நாம் உணர்கிறோமோ இல்லையோ, நாம் நம்புகின்றோமோ இல்லையோ, நாம் அறிந்திருக்கிறோமோ இல்லையோ, நாம் ஒவ்வொருவரும் ஒரு ஆவிக்குரிய யுத்தத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய போர்க்களத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் எதிர்கொள்ளுகின்ற சூழ்நிலைகள், செயல்கள், விளைவுகள் தற்செயலாகவோ எதிர்பாராத விதமாகவோ நடைபெறுபவை அல்ல. ஆவிக்குரிய உலகில் ஏற்படும் செயல்களால் உருவாகக்கூடிய விளைவுகளை தான் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை நாம் மனித கண்ணோட்டத்தோடு, இயற்கையான இந்த உலக அறிவோடு இதை பார்க்கும் பொழுது அந்த ஆவிக்குரிய உண்மையை நாம் புரிந்து கொள்ள தவறுகிறோம். எதிர்பாராத விதமாக தற்செயலாக நடக்கிறது என்று நாம் நினைக்கிறோம். உலகத்தில் அதற்கு தீர்வு காண முற்படுகிறோம். இயற்கையான அறிவோடு அதை எப்படி சரி செய்வது என்று போராடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தீமையையும் ஒவ்வொரு விளைவையும் தேவன் உங்கள் வாழ்வில் அனுப்புவது இல்லை. இந்த சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் விசுவாசிக்கான அதிகாரத்தை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி தேவனுடைய கிருபையையும் அவருடைய வல்லமையையும் பெற்றுக்கொண்டு உங்க சூழ்நிலைகளை நீங்கள் மேற்கொள்ளுகிறவர்களாக உங்களால் வாழ முடியும். இதை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய போர்க்களத்தில் ஆவிக்குரிய ஆயுதங்களோடு நாம் போரிடுவதுதான் ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்துவ வாழ்வை வாழ முடியும்.
இந்த ஆவிக்குரிய யுத்தம், ஆவிக்குரிய போர்க்களம், இதை நீங்கள் அறிந்து கொள்ளும் போது ஆவிக்குரிய முறையில் அதை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். இதை தான் கடந்த பகுதியில நம்ம பார்த்தோம். தேவனும் சாத்தானும் உங்களுடைய வாழ்வில் இடைப்படுகின்ற மனிதர்கள் மூலமாக பேச முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை பாடுகளையும் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து சீஷர்களிடத்தில் சொல்லும் பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து, உமக்கு இது சம்பவிக்க கூடாது என்று சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதில் அவருடைய அன்பை, அக்கறையை அவர் பாராட்டவில்லை. அவர் பின்னாக திரும்பி, அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுக்கு உரியவைகளை சிந்திக்காமல் மனிதனுக்குரியவைகளை நீ பேசுகிறாய் அப்படின்னு சொல்லி கடிந்து கொள்ளுகிறார். அங்கு பேதுரு மூலமாக பேசியது யார் என்பதை இயேசு கிறிஸ்து அடையாளம் கண்டு கொள்ளுகிறார். இதே போல சாத்தானும் மனிதர்களை பயன்படுத்தி பேச முடியும். இதை நீங்கள் அறிந்து கொண்டால் நீங்கள் சூழ்நிலைகளை எதிர்கொள்ளுகின்ற விதம் மாற ஆரம்பிக்கும். மனிதர்களை எதிரிகளாக நாம் பார்க்க மாட்டோம். எபேசியர் ஆறு பனிரெண்டு.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. மனிதர்களோடு நமக்கு போர் இல்லை, ஆனால் நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. இந்த போராட்டம் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நம்முடைய சரீரத்துல பலவீனம் ஏற்படுகிறதாக இருக்கட்டும், நம்மை எதிர்த்து வருகின்ற மனிதர்களாக இருக்கட்டும், பொருளாதாரத்துல பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் பின்பதாக, எல்லாவற்றிற்கும் பின்னால் எதிராளி ஒருவன் இருக்கிறான். நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை போராட்டமாக பார்த்தீர்கள் என்றால் அதில் நீங்கள் எதிரியை தவற விட்டு விடுவீர்கள். உங்களுக்கு ஒரு சில சாட்சிகளை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒரு சகோதரி, சத்தியத்தை அறிந்த ஒரு சகோதரி, அந்த சகோதரி ஒரு பிரச்சனையின் மூலமாக தான் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள ஆரம்பிச்சாங்க. ஆனா தேவனை ஏற்றுக்கொண்ட, கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு விசுவாசி. ஒரு பிரச்சனையின் நிமித்தம் அந்த சகோதரி வரும்போது இந்த சத்தியத்தை நாங்கள் கொடுத்தோம். அநேக நாட்கள் அவங்க அதை கேட்கல. ஆனா பிரச்சனை என்று என்னோடு பேசும் பொழுதெல்லாம் நான் இந்த சத்தியத்தை சொல்லுவேன். அவங்க அதை கேட்கவில்லை. அவங்களோட பிரச்சனை ரொம்ப அதிகமாக போகும் பொழுது அடுத்து வேற வழி இல்லாமல் அதை கேட்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய கணவருடைய சரீரத்துல ஒரு சுகவீனம், அதற்காக இந்த சத்தியத்தை அவங்க கேட்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு பொருளாதாரத்திலையும் ஒரு பெரிய பிரச்சனை. சின்ன பிரச்சனை இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த சகோதரியால, அந்த சகோதரனால அந்த கடனை அடைக்க முடியாது. அது ஒரு பெரிய தொகை. அந்த சகோதரி சகோதரனுக்கு, அந்த கணவன் மனைவி இரண்டு பேருக்குமான ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல அவங்களுடைய சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுடைய ஷேர் பங்கை அந்த சகோதரர்கள் கொடுத்து விட்டாலே அவங்க அந்த கடனை அடைத்து விடலாம். இல்லை என்றால் வேறு வழிகள்ல கடனை அடைக்கிறதற்கு அவங்க தேடும்போது எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய சகோதரர்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, உதவவில்லை. இப்படி அநேக தடைகள். இது ஒரு மாதம் இரண்டு மாதம் அல்ல, பல மாதங்கள். அதுல அந்த சகோதரிக்கு சோர்வு வரும். உதவி செய்ய வேண்டிய மனிதர்கள் உதவி செய்யவில்லை, நம்பியவர்கள் கைவிட்டார்கள், யாருமே இல்லை. இந்த இடத்துல அந்த சகோதரி எல்லாரையுமே குறை சொல்ல முடியும், எல்லாரையுமே குற்றம் சாட்ட முடியும், என்னோட பிரச்சனைக்கு இவர்கள்தான் காரணம் என்று பழி சொல்ல முடியும். அந்த பிரச்சனையை பார்த்தால் அது அப்படிதான் இருந்தது. அவங்க கணவரையுமே அவங்க குறை கூற முடியும், சண்டை போட முடியும், ஒருவருக்கொருவர் அங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ள முடியாமல் பிரச்சனை வரதான் செய்தது. ஆனால் இந்த சத்தியத்தை அவர்கள் அறிய அறிய அவங்க ரெண்டு பேருக்கும், கணவன் மனைவி இரண்டு பேருக்குமான கருத்து வேறுபாடு சரியாக ஆரம்பித்து ஒருவருக்கொருவர் தேவ அன்பை கொண்டு பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த குடும்பத்துக்குள்ள சமாதானம் வர ஆரம்பித்தது. அவங்களுக்கு எதிராக இருந்த எல்லா உறவுகள் மனிதர்களையும் தேவ அன்பை கொண்டு மன்னிக்க ஆரம்பித்தார்கள். என்னோட எதிரி இவர்கள் இல்லை, என்னுடைய பிரச்சனை இவர்கள் இல்லை, இவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற எதிராளி ஒருவன் இருக்கிறான். அவனுக்கு என் மீது, என் பொருளாதாரத்தின் மீது, என் கையின் பிரயாசத்தின் மீது, என் கையின் தொழிலின் மீது அவனுக்கு அதிகாரம் இல்லை என்று இந்த சத்தியத்தை அறிந்ததினால், இந்த ஆவிக்குரிய யுத்தம் அது போரிடும் முறையை தெரிந்ததினால், தேவனுடைய வார்த்தையை கொண்டு அதுல செயல்பட செயல்பட அங்கு வழியே கிடையாது. அந்த சகோதரிக்கு பல முறை சோர்வுகள் வரும். எல்லோரும் சொன்ன ஒரு அறிவுரை என்ன என்றால், இந்த கடனை உங்களால் அடைக்க முடியாது, நீங்கள் ஊரை விட்டு சென்று விடுங்கள். பல முறை நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலை அந்த சகோதரிக்கு. ஆனா இந்த சத்தியத்தை அவர்களுக்கு கொடுக்க கொடுக்க அந்த சமாதானம், அந்த ஆறுதல், அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அந்த அன்பு அவர்களை பலப்படுத்தி அந்த ஆவிக்குரிய யுத்தத்தை ஆவிக்குரிய ஆயுதங்களோடு போரிட அவர்களுக்கு உதவி செய்தது. பல மாதங்களுக்கு பின்பதாக, ஒரு குறிப்பிட்ட சில மாதங்கள்லேயே அவர்களுக்கு கடன் கொடுத்தவர்கள் நீங்க திருப்பி கொடுக்கும்போது கொடுங்க அப்படின்னு சொல்லி அமைதியாக ஆரம்பிச்சாங்க. அந்த வீட்டுக்கு போய் சண்டை போட்டு அவர்களிடம் அந்த தொகையை கேட்டு மிரட்டின அந்த இடங்கள் எல்லாம் மாற ஆரம்பித்தது. ஆனாலும் கடனை அடைப்பதற்கு வழி கிடையாது. அவங்களுக்கு வர வேண்டிய எந்த தொகையும் வருவதற்கு வாய்ப்பும் இல்லை. அதுல நிறைய தடைகள் மனிதர்கள் மூலமாக ஏற்பட்டிருந்தது. ஆனால் இதை ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல அந்த சகோதரி பார்க்க பார்க்க பல மாதங்கள்ல சூழ்நிலை மாற ஆரம்பித்தது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில அந்த சகோதரியின் நம்பிக்கை மனிதர்கள் மேல இருக்கிற வரைக்கும் தேவனால அங்க செயல்பட முடியல. அவர்கள் தேவனை மட்டும் நோக்கி பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில வழி வாசல்கள் திறக்க ஆரம்பித்தது. அந்த கடனை அவர்களால் அடைக்க முடிந்தது.
இந்த சாட்சியை நான் எளிமையாக சொல்லி இருக்கிறேன். ஆனா இது ஒரு சின்ன சாட்சி கிடையாது. அந்த கடன் தொகை மிக பெரிய ஒரு தொகை. அந்த கணவன் மனைவி இருவரால் தனியாக அதை அடைக்க முடியாது. ஆனால் இந்த யுத்தத்தை ஆவிக்குரிய ரீதியில் ஆவிக்குரிய ஆயுதங்களோடு எதிர்கொள்ளும் போது அங்கு ஒரு பெரிய வெற்றியையும் சமாதானத்தையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த சகோதரி சொன்ன சாட்சி என்ன அப்படின்னா, வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதை எதிர்கொள்ளுவதற்கு என்னிடம் சத்தியம் இருக்கிறது. இததான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். என்னுடைய சமாதானத்தையே நான் வைத்துவிட்டு போகிறேன். அது உலகம் கொடுக்கிற பிரகாரம் இல்லை. அந்த சமாதானத்தை உலகத்தால் கொடுக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. இதுதான் ஆவிக்குரிய யுத்தம், ஆவிக்குரிய போர்க்களம். இந்த யுத்தத்தில் மனிதர்களை எதிரியாக பார்த்திருந்தால் அந்த சகோதரியால தேவனுடைய கிருபையையும் வல்லமையையும் பார்த்திருக்க முடியாது. மனிதர்களோடு போரிட்டு, மனிதர்களோடு சண்டை போட்டு, அது ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு அனுபவமாக இருக்கும். இப்படிதான் அநேகருடைய வாழ்க்கை இருக்கிறது. என்னை இந்த நபர் ஏமாற்றி விட்டார், இந்த மனிதர் எனக்கு ஒரு தடையாக இருக்கிறார், இவர் என் ஆசிர்வாதத்தை தடுக்கிறார், இவர் என் வளர்ச்சியை தடுத்து கொண்டிருக்கிறார், எனக்கு எதிராக இதை செய்து விட்டார், எனக்கு எதிராக இந்த மந்திரம் செய்றாங்க, எனக்கு எதிராக இந்த தந்திரத்தை செய்றாங்க. இல்லை பிரியமானவர்களே, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. நமக்கு ஒரே ஒரு எதிராளி, அவன் பிசாசானவன் மாத்திரமே. மனிதர்களோடும் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போர் இல்லை. இந்த கண்ணோட்டத்தோடு நாம பார்க்கும் பொழுது நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பலன்கள் பெரிதாக மாறும், எல்லைகள் விரிவாகும். ஏனென்றால் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். நம்முடைய குறைவான வாழ்க்கைக்கு மத்தியில் பரிபூர்ணமான வாழ்வை அவர் கொடுக்க வந்தார். ஆவிக்குரிய யுத்தத்தை ஆவிக்குரிய ஆயுதங்களோடு ஆவிக்குரிய போர்க்களத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் போது நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற பலன்கள் மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய எல்லைகள் விரிவாக ஆரம்பிக்கும்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கண்களை தெளிய வைக்கக்கூடிய, எங்கள் பாதைகளுக்கு ஒளியாக இருக்கக்கூடிய உம்முடைய வல்லமை நிறைந்த ஜீவன் நிறைந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒரு யுத்தத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போர் மனிதர்களோடும் இரத்தத்தோடும் இல்லை, ஆவிகளுக்கு இடையேயான போர். எங்களுடைய எதிராளி மனிதர்களோ சூழ்நிலைகளோ அல்ல, எங்களுடைய எதிராளி பிசாசானவன் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். எங்களுடைய பல கேள்விகளுக்கு இன்று தீர்வு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய வார்த்தையாகிய வெளிச்சத்தை காண்பித்திருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். அவங்க தேவைகள் சந்திக்கப்படுகிறதற்காய் நன்றி. தாழ்மையாக இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வாழ்வில் அந்த கிருபையையும் விடுதலையையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆசிர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.